கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் அலைச்சல்களுக்கு முடிவு உண்டு என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களுக்கு அலைந்து அலைந்து ஏமாற்றது தான் மிச்சம். எத்தனையோ கம்பெனிக்கு ஏறி இறங்கிட்டேன், எனக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பே இல்லை என்று சொல்லி எத்தனை இடத்துக்கு நான் போயிட்டேன், எனக்கு காரியங்கள் வாய்க்கலையே என்று சொல்லி நினைக்கிறாயா? அதே போல் உன்னுடைய பிள்ளைகளின் காரியத்திற்கு, அதே போல் உன் தனிப்பட்ட காரியத்திற்கு, இப்படி பல காரியத்திற்கு சில சில குடும்பங்கள் கூட லோன் காரியத்திற்கு கூட என்ன செய்வார்கள், அங்கே போய் இங்கே போய் சில மனிதர்களுடைய பேச்சை கேட்டு என்று சொல்லி அலைந்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கி கர்த்தர் சொல்கிறார், நீ உன் அலைச்சல்களுக்கு முடிவு வரணும்னு சொன்னால் நீ மனிதனுடைய வார்த்தையை நம்பி இல்லை என்று சொன்னால் அவர்கள் சொல்கிறார்கள் இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லி நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அவர் நடத்துகிற பாதையில் நீ போவாய் என்று சொன்னால் உன் அலைச்சல்களை தேவன் எண்ணி இருக்கிறார். சங்கீதம் 56ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஆண்டவர் எல்லாத்தையும் மறந்து போகிறவர் அல்ல. நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் நீ எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் கணக்கில் வைத்திருக்கிறார். நாம் கூட என்ன செஞ்சிருப்போம், நேற்று எதுனா என்ன செஞ்சோம்னு சொல்லி மறந்துருக்கோம், முந்தா நாள் என்ன செஞ்சோன்னு மறந்துருப்போம். ஆனால் ஆண்டவர் நீ பிறக்கிறதற்கு முன்பாகவே உன்னை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நீ என்னென்ன காரியத்தை செய்வாய் என்று அவருக்கு தெரியும். எல்லாம் தெரிந்த ஆண்டவர் தான் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நீ அவரை சார்ந்து கொள்ளணும், அவர் காட்டுகிற பாதையில் போகணும், அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கணும் என்பதாக தான் தேவன் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அலைச்சல்களுக்கெல்லாம் பதில் வராததற்கு இதற்குத்தான் காரணம். எதற்கு காரணம்னு தெரியுமா? நம்முடைய சுயமாய் எடுக்கிற முயற்சி, சில மனிதருடைய ஆலோசனை. இன்னைக்கு ஆண்டவர் நிறுத்தணும்னு ஆண்டவர் என்ன செய்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில் அவன் போன பாதையெல்லாம் பாருங்க, ஒரு நாள் கூட நிம்மதியாக இந்த பூமியில் இருக்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் சவுலுக்கு பயந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறான்.
அவன் சவுலுக்கு பயந்து காடுகள், மலைகள், குகைகள் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறான். தேவன் அவனுடைய அலைச்சலெல்லாம் கர்த்தர் பார்த்தார். அவனுடைய அலைச்சலை கர்த்தர் பார்த்து எந்த சவுல் அவனுக்கு எதிரடையாக இருந்தானோ அந்த சவுல் நாளுக்கு நாள் அவன் பலவீனப்பட்டு போகும்படிக்கு கர்த்தர் செய்தார். அவன் வாழ்க்கையில் சில ஆசீர்வாதத்தை சில மனிதர்கள் தடை பண்ணுகிறார்களா? உனக்கு வருகிற காரியத்தை எல்லாம் சிலர்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்களா? இவர்கள் நிமித்தம்தான் நான் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், இவர்கள் நிமித்தம்தான் என் குடும்பம் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறது என்று சொல்லி சிலரை நினைத்தே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட மனிதர்கள் பலவீனப்பட்டு போவார்கள். நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைவாய். உன் அலைச்சல்களுக்கு தேவன் பதிலை வைத்திருக்கிறார், முடிவை தரப்போகிறார். உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. சகோதரனே, சகோதரியே, இவ்வளவு காரியத்தை அலைஞ்சிட்டேனே, என்னால் இனிமேல் முடியலை, நீ சோர்ந்து போயிருக்கிறாயா? கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயா? உன் கண்ணீருக்கு பதில் உண்டு, உன் அலைச்சலுக்கு முடிவு உண்டு. நீ சோர்ந்து போகாதே. கர்த்தர் உன்னை இந்த நாட்களில் ஒரு அற்புதத்தை நீ காண்பாய். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு அலைச்சலுக்கு முடி உண்டு என்று சொல்லியிருக்கிறேன். அந்த முடிவை உம்முடைய பிள்ளைகள் காணட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.